அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மார்ச் இரண்டாம் தேதி Kanyakumari Nagercoil நடைபெறக்கூடிய karmayogini Sangamam, அதுக்கான ஒரு பிரஸ் மீட்டு தான் இன்னைக்கு இங்கே நடைபெறக்கூடிய விஷயம். பெண்கள் மேலாண்மை, தாய்மை, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு இதை பாதுகாத்து பெண்கள் மத்தியத்தில் ஒரு பெரிய நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக தான் இந்த கர்மயோகினி சங்கமமானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக இங்கே வந்திருக்கக்கூடியவர்களை நான் அறிமுகம் செய்து வைக்கிறேன். மீதி விஷயங்கள் எல்லாமே அவங்க இந்த ப்ரெஸ் மீட்டில் குறிப்பிட்டு சொல்லுவாங்க. இங்கே முதலாவது வந்திருக்கக்கூடிய இரண்டு பேர்கள் நம்முடைய வணக்கத்திற்குரிய ராமகிருஷ்ண தபோவனத்தினுடைய இரண்டு சன்னியாசினிகள் இங்கே வந்திருக்காங்க. அவங்க இந்த நம்முடைய கர்மயோகினி சங்கமத்தினுடைய குழுவில் ஆசீர்வதிப்பதற்காக இங்கே வந்திருக்காங்க. அவங்க அருகில் உட்கார்ந்திருக்கக்கூடிய திருமதி காமாட்சி சுவாமிநாதன் அவர்கள், அவங்க வந்து சக்ஷம் அப்படின்னு சொன்ன அமைப்பினுடைய அகில பாரத துணைத் தலைவர் என்கிற பொறுப்பில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அதே போல் நம்முடைய கர்மயோகினி சங்கமத்தினுடைய அமைப்பு குழுவிலேயும் இருக்காங்க. அவருடைய அருகில் இருக்கக்கூடிய டாக்டர் வடிவேல் முருகன்ஜி சேவா பாரதியினுடைய மாநில தலைவர் என்கிற பொறுப்பில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அவர் ஒரு சிறந்த மருத்துவரும் அதே போல பல்வேறு விதமான ஆன்மீக பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கும் கூட. அருகாமையில் இருக்கக்கூடியவர் நம்முடைய திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் ஜி அவர்கள். ஆண்டாள் சொக்கலிங்கம் ஜி அவர்கள் நம்முடைய இந்த கர்மயோகினி சங்கமத்துக்கு ஒரு வரவேற்பு குழு இருக்கு. அந்த அழைப்பு என்ற பின்னாலே இருக்க வரவேற்பு குழு சமுதாயத்தினுடைய வெவ்வேறு துறையில வேலை செய்யக்கூடிய தாய்மார்களை பற்றின விரிவான விளக்கங்கள் அதில் உள்ளன. இது வந்து அதே போல ஆர்கனைசிங் கமிட்டி விழா குழு அப்படின்னு இருக்கு. அந்த விழா குழுவினுடைய தலைவராக இருந்து செயல்படக்கூடிய திரு ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள் பல கோயில்களில் அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறவர். நமக்கு அவர் ஒரு பெரிய வாஸ்து நிபுணரும் கூட. அவர் தான் பல பகுதிகளுக்கு சுற்றுப்பிரயாணம் இதெல்லாம் அமைப்பு ரீதியான காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இனி இந்த பிரஸ் மீட் அவர்.
இல்லை, பேச்சு முடிட்டு பேச்சு முடிச்சு.
பத்மகுமார் சொன்னது போல இது மார்ச் இரண்டாம் தேதி நடக்க போற நம்ம கர்மயோகி சங்கமம் சார்ந்த ஒரு பிரஸ் மீட் இது. இந்த நிகழ்ச்சியோட நோக்கம் மோட்டோ அப்படின்னு சொல்லலாம், பொன்மொழி. இந்த நிகழ்ச்சியோட மோட்டோ தாய்மைக்கு நிகரான தவமேதும் இல்லை அப்படிங்கிறது தான்.
தாய்மை அப்படின்னு நம்ம சொல்லும் போது அது பயாலாஜிக்கலா உடல் ரீதியா மட்டும்தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க கூடாது. அது ஒரு மனோபாவம், ஒரு மனோநிலை. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம சாதாரணமா செஞ்சுட்டு கடந்து போறதுக்கும் ஒரு தாய்மை உணர்வோட, ஒரு அம்மாங்கிற மனோபாவத்தோட அந்த ஒரு மனநிலையில நின்று ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கும் போது, அதை பத்தி சிந்திக்கும் போது, செயல்படும் போது அந்த விஷயமானது நமக்கு தரக்கூடிய பலன் இருக்கு இல்லையா, அதோட பலன் வந்து பல மடங்கு இருக்கும். நம்ம எதிர்பார்த்ததை விட கூட இருக்கும் ஒண்ணு. ரெண்டாவது அதோட குவாலிட்டி ரொம்ப என்ஹான்ஸ்டா இருக்கும். நம்ம சாதாரணமா செய்யும் போது கிடைக்கக்கூடிய பலனுக்கும் இந்த மாதிரி ஒரு மனோநிலையில இருந்து நம்ம ஒரு வேலை செஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய பலனுக்கும் குவாலிட்டி டிஃபரன்ஸே ரொம்ப நமக்கு கண் கூட தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால இது தாய்மையோட நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் என்ன என்ன, இதுல பெண்களோட முக்கியமா பெண்களை மையப்படுத்தி அவங்க செய்ய வேண்டிய வேலை என்ன என்ன அப்படிங்கிறத மைய கருவா கொண்டு ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இதை வந்து விமன் எம்பவர்மெண்ட் அப்ப அதை வந்து மையமா வச்சிருந்த ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு ஒரு விமன் எம்பவர்மெண்ட்டுங்கிற அந்த ஒத்த சொல்லுல இதை அடக்க முடியாது. ஏன்னா விமன் எம்பவர்மெண்ட்டுங்கிறதுக்கு நேர் இங்கிலீஷ் தமிழ் பதம் பார்த்தோம்னா அதிகாரம் அளித்தல், பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல். அதிகாரம் அளித்தல் அப்படின்னு நம்ம சொல்லும் போது கூடவே ரெண்டு கேள்வி வரும். யாரு கொடுக்கணும் அந்த அதிகாரத்தை, யாருக்கிட்டேருந்து பெண்கள் பெற வேண்டும் அந்த அதிகாரத்தை அப்படிங்கிற கேள்வியும் சேர்ந்தே தான் வரும். ஸோ இது வந்து அதிகாரம் அளித்தல் அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா அப்போ என்ன பண்ண, எம்பவர்மெண்ட்னா என்ன அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம ராமாயண காலத்துலேருந்து ஒரு சம்பவத்தை நம்ம சொல்லலாம். நம்ம எல்லாருக்குமே ஹனுமான் தெரியும். ஹனுமானோட திறமை என்னங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு பீரியட்ல ஹனுமான் தன்னோட திறமையெல்லாம் மறந்துடுறாரு. அவருக்கு தனக்கு தன்னோட எபிலிட்டி என்னங்கிறதே தெரியாத ஒரு மனநிலையில அவர் இருக்கும்போது இந்த சண்டையை, இந்த விஷயத்த, இந்த யுத்தத்தை முன்னெடுத்து நான் போக முடியுமாங்கிற ஒரு சந்தேகம் தன் மேல அவருக்கு ஒரு தன்னோட ஆற்றல்ல அவருக்கு ஒரு சந்தேகம் எல்லாமே வரும்போது ஜாம்பவான் வந்து ஹனுமாருக்கு ஞாபகப்படுத்துறாரு, உன்னோட திறமை இது, நீ உன்னோட கெப்பாசிட்டி இது, உன்னோட டேலண்ட் இது, இது எல்லாத்தையும் நீ மறந்துட்டு இப்ப இருக்க அப்படின்ட்டு அவரை வந்து அவரோட மெமரியை தூண்டுறது நம்ம சயின்டிபிக்கா சொல்லுவோம். அவரோட மெமரியை தூண்டி விடுறாரு, அவருக்கு நினைவுபடுத்தி விடுறாரு, உன்னோட கெப்பாசிட்டி என்ன, நீ என்னென்ன செய்யக்கூடியவன், உன்னால கை கூடும், கை உனக்கு என்னென்னலாம் கை கூடும், உன்னோட சித்திகள் என்ன, எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தினதுக்கு அப்புறம் தான் ஹனுமார் வந்து அவரோட ஃபுல்லஸ்ட் பர்சனாலிட்டியை வெளியில கொண்டு வந்து அதுக்கப்புறம் நடந்தது என்னங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வாதான் நம்ம இந்த கர்மயோகி சங்கமத்தை பார்க்கணும். பெண்களுக்கு அவங்களோட எபிலிட்டிஸ் என்ன, அவங்களோட கடமைகள் என்ன. கடமை நம்ம சொல்லும் போது குடும்பத்தோட மட்டும் இல்லாம சமுதாய கடமை என்ன, நாட்டுக்கான கடமை என்ன, குடும்பத்தோட தாண்டி நம்ம சமுதாயம்னு சொல்லும் போது சமுதாய கடமை அப்படின்னா நம்மளோட என்வாயர்மெண்ட் கூட வந்துடும். காலங்காத்தால எழுந்து பால் கவர்ல காப்பியை போட்டு தூக்கி குப்பையில போடுறதுன்னு ஒரு பெண்ணோட சமுதாய பொறுப்பு ஆரம்பிக்கும். ஸோ ஒரு பொண்ணோட சமுதாய பொறுப்பு என்ன, என்வாயர்மெண்டல்ல அவளோட பொறுப்பு என்ன, மென்டல் ஹெல்த்ல அவளோட பொறுப்பு என்ன, தேசத்துல அவ பொறுப்பு என்ன, இது எல்லாத்தையுமே அந்த பொண்ணு பண்ணணும்னா அவ தன்னை எப்படி தயார்படுத்திக்கணும். அவ நம்ம சொல்றோம் பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக இண்டிபெண்டா இருக்கணும் அப்படின்னா இண்டிபெண்டா இருக்கிறது ஃபினான்ஷியலா மட்டும்தானா? கிடையாது. இண்டிபெண்டா இருக்கணும்னா நீ சோசியலா இண்டிபெண்டா இருக்கணும், இமோஷனலா இண்டிபெண்டா இருக்கணும், சைக்கலாஜிக்கலா இண்டிபெண்டா இருக்கணும், ஒரு டெசிஷன் மேக்கிங்ல இண்டிபெண்டா இருக்கணும். இந்த எபிலிட்டிஸ்லாம் ஒரு பொண்ணுக்கு எப்படி வரும்? அவளுக்கு இந்த எபிலிட்டிஸ்லாம் ஏற்கனவே உள்ள இருக்கு, அதை வெளியில கொண்டு வரதுக்கான ஒரு உந்துதல் தேவைப்படுது, அதுக்கான ஸ்பேஸ் தேவைப்படுது. ஸோ இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. நீ அதுக்கான ஆளா நீ உன்னை தயார்படுத்துறதுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்ச்சி. ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லும்போது இன்னி தேதிக்கு குடும்பங்கள் எவ்வளவு சீரழிஞ்சு போயிருக்குங்கிறத நம்ம எல்லாருமே கண்கூடா பார்க்குறோம். இது நம்ம ஒரு ஃபேமிலி கோர்ட்டுக்கு போனால் அங்கே நிற்கிற டைவர்ஸ் கேஸ் எத்தனைங்கிறது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ ஒரு குடும்பம், கூட்டு குடும்பம், சேர்ந்த குடும்பம் அப்படிங்கிறது இந்த மாதிரி குடும்பங்கள் பின்னப்பட்டு போகாம காப்பாற்றுறதுக்கு மட்டுமானது அல்ல. நான் சார்ந்து இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு ஆர்கனைசேஷன்ல தான் நான் பொறுப்புல இருக்கேன். இன்னி தேதிக்கு டிசபிலிட்டிஸ்ன்னு சொல்லும்போது பிசிக்கல் டிசபிலிட்டி, மென்டல் டிசபிலிட்டி, இது ரெண்டு தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ டிசபிலிட்டி எப்படிலாம் வருதுன்னா இமோஷனல் டிசபிலிட்டி, சோஷியல் டிசபிலிட்டிலாம் இப்போ புதுசு புதுசாக வருது. இந்த புது புது டிசபிலிட்டிலாம் எங்கேருந்து வருது, எதனால வருதுன்னா இந்த குடும்பங்கிற கூட்டமைப்பு இல்லை நமக்கு. நம்ம கிட்ட பேசுறதுக்கு ஒருத்தர் இல்லை, நம்மளோட நிக்கிறதுக்கு கூட நிக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஸோ இதெல்லாம் ஏன் பெண்கள் கிட்ட மட்டும் தான் சொல்லணும்னா இதெல்லாம் முன்னெடுத்து கொண்டு போற பொறுப்பு பெண்களுக்கு மட்டும்தான் அதிகம். இது பெண்கள் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த விஷயங்களை. ஸோ ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லும்போது ஒரு கூட்டு குடும்பங்கிறது டிசபிலிட்டியை கூட எந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஹேண்டில் பண்றதுக்கு ஈஸியா ஆக்கி கொடுக்குது அப்படிங்கிறதையும் பெண்கள் உணர ஆரம்பிச்சாங்கன்னா குடும்பங்கள் உடையாது, டைவர்ஸ் கேஸ் வராது, நம்ம சமுதாயம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு உதவும். இதெல்லாம் பெண்கள் கையில இருக்கு. இதை தாண்டி தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, இதெல்லாம் என்னங்கிறத பெண்களுக்கு நம்ம ஞாபகப்படுத்த வேண்டி இருக்கு. அது ஏன் பெண்களுக்கு மட்டும் ஞாபகப்படுத்தணும் அப்படின்னா, பெண் அப்படின்னு அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெண் தான் கல்ச்சுரல் அம்பாசிடர்னு நம்ம சொல்லுவோம். நம்ம பண்பாட்டு கலாச்சாரத்தின் தூதுவர் அப்படின்னு. ஒரு பெண்ணை பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும், ஒரு தமிழ்நாட்டு பொண்ணு, இது பெங்காலி பொண்ணு, இது வந்து குஜராத்தி பொண்ணுன்னு தெரியும். ஆம்பளைங்களை பார்த்தா டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க தான் அவங்க இயல்பாவே ஒரு கலாச்சாரத்தோட தூதுவரா இருக்காங்க. ஸோ அதனால பெண்கள் கையில இருக்கக்கூடிய பொறுப்புங்கிறது ரொம்ப அதிகம். எந்த ஒரு விஷயத்தையுமே காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு போக வேண்டிய பொறுப்புங்கிறது பெண்களுக்கு ரொம்ப அதிகம். அந்த பொறுப்பு கையில இருக்கும்போது அந்த பெண்ணுக்கு எந்த அளவுக்கு அவளோட எபிலிட்டிஸ் வெளியில கொண்டு வரணும், அவ தன்னை உணரணும், இது எல்லாத்தையும் மையப்படுத்தி ஏற்படுத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான் இது.
இந்த நிகழ்ச்சியில நான் இப்ப சொன்ன விஷயங்களை மைய கருவா கொண்டு ஆன்லைன்ல பேச்சு போட்டிகள் நடந்த நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அதுக்கான பரிசளிப்பு விழா அன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில இருக்கும். அதுக்கப்புறமா பெண்களை மையப்படுத்தின நிறைய நேஷனல் லெவல் ப்ராஜெக்ட்ஸ் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்றதா இருக்கும். அதுக்கப்புறம் இதை தவிர்த்து மாநாட்டுக்கு உள்ள தீர்மானங்கள் அப்படிங்கிறது அங்க இருக்கு. ஸோ எல்லாமே பெண்களை மையப்படுத்தின ஒரு மாபெரும் நிகழ்வா இது இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. பெண்கள் சுய உதவி குழு அப்படிங்கிறது இப்ப நிறைய நம்ம பார்க்கிறோம். இதுல வந்து வைபவஸ்ரீ அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒரு கொண்டு வரோம். எந்த சுய உதவி குழு ஐந்து தொண்டு காரியங்கள் செய்கின்றதோ அது வைபவஸ்ரீ அப்படின்னு அதுக்கு ஒரு அமைப்பு மாதிரி வச்சிருக்கோம். ஸோ இந்த வைபவஸ்ரீயை நிறைய ப்ரமோட் பண்ணணுங்கிறதும் இதுல ஒரு முன்னெடுப்பா வச்சிருக்கோம். நன்றி.
வந்திருக்க பத்திரிகை அன்பர் அனைவருக்கும் முதற்கண் எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அந்த இந்த குழுவினுடைய தலைவர் என்ற முறையில் அவங்க மாதாஜி வந்து நிறைய விஷயங்களை சொன்னாங்க. என்னோட பிரீஃபிங் வந்து இந்த karmayogini Sangamam எந்த மாதிரி நடக்க போகுது, அதனுடைய நிகழ்ச்சி நிலை பற்றி சொல்லிட்டு SevaBharathi தென் தமிழ்நாடு என்னென்ன சேவா காரியங்களை முன்னெடுத்திருக்குங்கிறத நான் சொல்ல வேண்டிய என்னோட கடமை. இதில் முதல்ல வந்து சன்னியாசினி பூஜை. ஆரம்பத்தில் வந்து சன்னியாசினிகளை வைத்து ஒரு அவங்கள மரியாதை செய்யும் வகையில் ஒரு பூஜை நடக்கும். அது முடிஞ்சோடனே amma அவர்கள் வருவாங்க, அமிர்தானந்தமயி அம்மா அவர்களுடைய ஆசி உரை. இப்போ சமீபத்தில் கூட மதுரைக்கு வந்து இரண்டு நாள் தங்கியிருந்து எல்லாத்துக்கும் தரிசனம் ஆசியெல்லாம் கொடுத்தாங்க. அவங்களுடைய ஆசி உரை தான் வந்து இந்த மாநாட்டினுடைய ஒரு ஹைலைட்டுன்னு சொல்லுவாங்க. மிக முக்கியமான விஷயம் இது. அவங்களுடைய வருகையும் அவங்களுடைய தரிசனம், அவங்க வந்து எல்லாத்துக்கும் ஆசியுரை கொடுத்து தான் துவங்கி வைக்கிறாங்க. அவங்களுடைய முன்னிலையில இந்த சிறப்புரை இந்த rss சர்க்காரியவா அகில பாரத பொதுச் செயலாளர் இந்த மானனீய ஸ்ரீ தத்தாத்திரேய ஹோசபலே அவர்களுடைய சிறப்புரை இருக்கும். இதுல இன்னொரு குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா, இதுக்கு தலைமை தாங்கிறது வந்து மிசல் உமன் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அதாவது விமன் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க, டாக்டர் டெஸ்ஸி தாமஸ். அவங்க முன்னாள் டிஆர்டிஓனுடைய தலைமை இயக்குநராக இருந்தவங்க. அதுலேயும் குறிப்பாக அக்னி நாலுனுடைய ப்ராஜெக்ட் டைரக்டர். அதாவது இதுவரைக்கும் இந்தியாவில் வந்து முதல் முறையாக ஒரு ப்ராஜெக்டை தலைமையேற்று அதை வெற்றிகரமாக செயல்படுத்தினது ஒரு பெண்மணிங்கிற முறையில் அவங்களுடைய அந்த வரவு வந்து எங்களுக்கு ஒரு மிக உரிய மகிழ்ச்சி, மிகவும் சிறப்பு சேர்க்கிற விஷயம். அவங்க இப்போது துணைவேந்தராக இருக்காங்க. நூருல் இஸ்லாம் யூனிவர்சிட்டியினுடைய துணைவேந்தராக இருக்காங்க. Nagercoil இருக்கு, அதனுடைய துணைவேந்தராக இருக்காங்க டெஸ்ஸி தாமஸ் அவர்கள். அடுத்து துவக்க உரை. துவக்க உரை வந்து டாக்டர் சுதா சேஷியன், அவங்க சமீபத்தில் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஏறத்தாழ இரண்டு முறை துணைவேந்தராக இருந்தாங்க. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக துணைவேந்தராக இருந்து பல நல்ல ப்ராஜெக்ட்ஸ், நிறைய திட்டங்களை வந்து செயல்படுறாங்க. குறிப்பாக வந்து நம்ம கோவிட் நடந்தப்போ அவங்க தான் அங்கே வைஸ் சான்சலர் இருந்தாங்க. நிறைய பாதுகாப்பு திட்டங்களை அவங்க செயல்படுத்தினாங்க. இதுதான் எங்களுடைய முக்கியமான விஷயம். அதே போல் இவங்க நம்ம மாதாஜி சொன்ன மாதிரி இது வந்து நான்கு முக்கியமான நிகழ்ச்சிகளை மையப்படுத்தி நடத்துகிறோம். அதில் குறிப்பாக அகல்யாபாய் ஹோல்கர் அவங்க வந்து ஒரு பெரிய ராணியாக இருந்தவங்க. அவங்களுடைய தன்னலமற்ற சேவையினால தான் நிறைய கோயில்களை வந்து புனருத்தாரணம் செஞ்சாங்க. திருப்பணி செஞ்சு நிறைய கோயில்களை வந்து புதுப்பிச்சு செஞ்சாங்க. பல சமூக சீர்திருத்தங்களை செஞ்சாங்க. அவங்களுடைய முன்னூறாவது பிறந்த நாள் விழா. அடுத்து வந்து இந்த வைபவசி அதை சொன்னாங்க, வைபவசினுடைய இருபத்தைந்தாவது ஆண்டு விழா பல குடும்பங்கள் அங்கே தெரியுது. பல இந்த பேச்சு போட்டியில பரிசு பெற்றவங்களுக்கு பரிசு கொடுக்குறோம். அது இல்லாமல் இந்த வருங்காலங்களில் வந்து SevaBharathi பல பல்கலைக்கழகங்களோட இணைந்து பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பல நல்ல திட்டங்களை நம்ம கொண்டு வரோம். நிறையா பல்கலைக்கழகம் கூட நம்ம பேசியிருக்கோம். பேசி அது மூலமாக பெண்களை மையப்படுத்தி அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு எம்பவர்மெண்ட், அவங்களுக்கு வந்து ஒரு வலிமை அதிகாரத்தை கொடுப்பதற்கான பல திட்டங்களை நம்ம முன்னெடுக்கிறோம். அதுக்கான ஒரு துவக்க நிகழ்ச்சியாகவும் இது அமையுது. அடுத்து rss ராஷ்டிரிய சுயசேவகத்துடைய நூறாவது ஆண்டு விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் துவங்கப்பட்டது. டாக்டர் ஜி அவரால் துவங்கப்பட்ட இந்த இயக்கம் வந்து இப்போது நூறாவது ஆண்டை தொட்டு கொண்டிருக்கிறது. ஸோ அதனுடைய இது நூறாவது ஆண்டு விழாவை குறிப்பிட்ட விதமாகவும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அடுத்து SevaBharathi எடுத்துட்டீங்கன்னா அது வந்து முக்கிய முழுக்க முழுக்க ஒரு சேவை அமைப்பு. நான்கு தலைப்புகளை நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். ஒன்று கல்விங்கிற பிறையில நிறைய டியூஷன் சென்டர்ஸ் நடத்துகிறோம். மாணவர்கள் பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு மாலை நேரங்களில் அவங்கள படிக்கிற பாடங்கள் இருக்க சந்தேகங்களுக்காக டியூஷன் சென்டர்ஸ். அப்புறம் பண்பாட்டு வகுப்பு, நம்மளுடைய பண்பாட்டை, நம்முடைய பாரத பண்பாட்டை, தமிழ் பண்பாட்டை வந்து மாணவர்களுக்கு நம்ம எடுத்து சொல்றோம். அது வந்து முழுக்க முழுக்க சமூக சீர்திருத்தத்துக்கான ஒரு விஷயம். இப்போ சமூகத்தில் இப்போ எல்லாம் தெரியும், பத்திரிகை நண்பர்கள்லாம் தெரியும், எவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு சமுதாயத்தில். அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய பண்பாட்டை பற்றி சரியான முறையில் நம்ம பையங்களுக்கு எடுத்து சொல்லாதான் நம்ம தலைமுறைக்கு. ஸோ அதுக்காக பண்பாட்டு வகுப்பு நடக்குது. இந்த ஏறத்தாழ பத்தாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆயிரத்தி ஏறத்தாழ பத்தாயிரம் பண்பாட்டு வகுப்புகள் நடத்துறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அடுத்து அதே போல் இதில் வந்து நிறைய சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பணிகள் பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் கோவிலில் கூட நிறைய பேர் இறந்து போனாங்க. அவங்கெல்லாம் வந்து நான் வந்து மத ராஜாஜி மருத்துவமனையில் பணியாற்றி ஓய்வு பெற்றேன். எனக்கு தெரியும், நிறைய பேர் வந்து பாடி எடுத்து போகிற வரமாட்டாங்க, கொடுக்கறதுக்கான சட்டம் கிடையாது. அவங்களெல்லாம் வந்து இங்கே சேவா பாரதியிலேருந்து எடுத்து போய் அவங்களுக்கான இறுதிச் சடங்குகளை நம்ம SevaBharathi தொண்டர்கள்லாம் செஞ்சாங்க. அதை வந்து மதத்தை தாண்டி அவங்க எந்த மதத்தை சேர்ந்தாங்க அந்த மதத்தைப்படி அவங்களுடைய இறுதிச் சடங்குகளை செய்யறதுக்கு நம்ம உதவி செஞ்சோம். அதில் வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்டவங்களுக்கு உணவு கொடுத்தோம், தினம் உணவு. கோயம்புத்தூர்ல ஒரு நாளைக்கு ஏறத்தாழ பத்தாயிரம் பேருக்கு மேலே சாப்பாடு கொடுத்தாங்க. அதாவது தூய்மை பணியாளர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், கார் டிரைவர்ஸ், இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு நம்ம போட்டோம். இதெல்லாம் SevaBharaதி பண்றோம். அடுத்து சமீபத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலியெல்லாம் வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தில் நம்ம SevaBharaதி போய் படகுல போய் எல்லா இடங்களுக்கும் வந்து உணவு கொடுத்தாங்க. அவங்களுக்கு இருக்கிற பெட்ஷீட்ஸ் எல்லாம் நம்ம கொடுத்து வந்தோம். இந்த மாதிரி சேவை பணிகள், அதாவது சுகாதார பணிகள், சமூக பணிகள் எல்லாமே நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்புறம் பண்பாட்டை வளர்க்குற விஷயங்கள், பண்பாட்டு வகுப்புகள், டியூஷன் சென்டர்ஸ், அதே போல் ஒவ்வொரு இடங்களில் வந்து இதெல்லாம் ட்ரைனிங் கொடுக்குறோம். கோச்சிங், வேலை படிக்கிறதுக்கு அந்த சென்டர்ஸ், கம்ப்யூட்டர் சென்டர்ஸ் இந்த மாதிரி வச்சுருக்கோம். இதெல்லாம் சேவா பாரதியினுடைய அடிப்படையான பணிகள். அப்புறம் சுய உதவி குழுக்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. இதனுடைய சார்பாக தான் இந்த karmayogini Sangamam மார்ச் ரெண்டாம் தேதி நடத்தப்படுகிறது. இதை பற்றி உங்களுக்கு எதுவும் வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம், விளக்கங்கள் எதுவும் சொல்லலாம்.
இந்த நிகழ்ச்சி நடக்கிறது மதுரையே Kanyakumari?
Nagercoil பக்கத்தில் அமிர்தானந்தமயி பொறியியல் கல்லூரி இருக்குது, அங்கே நடக்குது நடக்குது.
மதுரைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா இந்த நிகழ்ச்சி?
என்னங்க,
நிகழ்ச்சி நடக்கிறது Nagercoil, மதுரையில செய்தியாளர் சந்திப்பு நடக்கிறதா மதுரையில
மதுரையில வந்து நாங்கள் இங்கேருந்து வர்றாங்க, ஒரு அறுபது எழுபது பேர் இங்கே பஸ்ஸில் வர்றாங்க அந்த இதை நிகழ்ச்சியில் கலந்துக்கிறது. இதே மாதிரி இப்போ SevaBharathi பொறுத்த மட்டும் முப்பது மாவட்டங்கள் பிரிச்சுருக்கிறோம். முப்பது மாவட்டங்கள்ல ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் நூறு இரநூறு பேர் வர்றாங்க, வந்து நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு வர்றாங்க.
karmayogini சங்கம்ன்றது rss தனி அமைப்பு தான்.
இல்லை, karmayogini Sangamam இந்த நிகழ்ச்சியோட பேர், சேவா பாரதிங்கிறது ஒரு அமைப்பு.
சேவா
அது சங் பரிவார்.
நிகழ்ச்சி வந்து rss நிகழ்ச்சி.
எதுங்க?
நிகழ்ச்சி நடக்க போகிற நிகழ்ச்சி வந்து rss.
SevaBharaதியோட நிகழ்ச்சி, SevaBharaதியோட நிகழ்ச்சி
இது எப்படி மதுரையில வேற ஏதாவது நிகழ்ச்சிகள் நடக்கிறதா? இந்த மாநாடை ஒட்டி மதுரையில வேற
இதான் மதுரையில் நடத்தி இதான் சந்தை பத்திரிகையாளர் சந்திப்பு.
சந்திப்பு.
ஆமாம், இதுக்கு எங்க இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த காரியகர்த்தர்கள்லாம் எங்களை தொடர்பு கொண்டு வர்றதுக்கு அவங்கள அழைச்சிட்டு இருக்காங்க.
எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் வராங்க. ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர்,
நிறைய பேர் வர்றாங்க இங்க இருந்து.
பல மாவட்டம்.
என் பேர் காமாட்சி சுவாமிநாதன். சக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அகில பாரத சேவை அமைப்பு, மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சேவை அமைப்பு. இந்த அமைப்போட அகில பாரத துணைத் தலைவராக நான் இருக்கேன். SevaBharathi தென் தமிழகம் நடத்தக்கூடிய karmayogini Sangamam அப்படிங்கிற நிகழ்ச்சி வர மார்ச் இரண்டாம் தேதி Nagercoil இல் நடக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துட்டு நடந்துட்டு இருக்கு. இதுல தமிழ்நாடு, தென் தமிழ்நாடுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் எதிர்பார்ப்பு இருக்கு. எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் பெண்கள் வராங்க. பெண்களை மையப்படுத்தி பெண்களுக்கான ஒரு நிகழ்ச்சி இது. பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், பெண்களை மையப்படுத்தி அவங்களோட விஷயங்களை முன்னெடுத்து கொண்டு போகக்கூடிய ஆஹ் ஒரு நிகழ்வா இது அமையும். இந்த நிகழ்ச்சியில பெண்களுக்கான நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இருக்கு.
பெண்களுக்கான சுய உதவி குழு நிறைய நடத்துறவங்க, அது மூலமா தொண்டு செய்யறவங்க, இத ஒரு அஞ்சு தொண்டு காரியம் செய்யக்கூடிய ஒரு சுய உதவி குழு வைபவஸ்ரீ அப்படின்னு சொல்றோம். இந்த வைபவஸ்ரீங்கிறத ஆரம்பிச்சு கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுகளா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை இதை பத்தின சில அறிவிப்புகள் அங்க இருக்கும், மாநாட்டு தீர்மானங்கள் இருக்கும். எல்லா பெண்களும் இதுல கலந்துக்கணும் அப்படின்னு நான் எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கிறேன்.
இதில் எந்தெந்த பகுதியில இருந்தெல்லாம் வருவாங்க, என்ன மாதிரியான நிகழ்வுகள், நம்ம என்ன டைமிங்கில் வச்சுருக்கோம்?
தென் மாவட்டத்திலேருந்து வருவாங்க. குறிப்பா Nagercoil, Kanniyakumari யில கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்குங்கிறத எதிர்பார்க்கிறேன்.
Kanyakumari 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 சிறப்பு விருந்தினர்ல முக்கிய விருந்தினராக யார் கலந்துக்கிறாங்க? சிறப்பு உரையாற்றுறாங்க? நீங்கள் மாறி நீங்கள் மாறிக்கிறீங்களா? மாறி பண்ணிக்கலாம்.
நான் டாக்டர் வடிவேல் முருகன், SevaBharathi தென் தமிழ்நாடுடைய தலைவர் பொறுப்பில் இருக்கிறாங்க. இங்கே சேவா பாரதியுடைய சார்பில் நடத்துகிற karmayogini Sangamam மார்ச் ரெண்டாம் தேதி Nagercoil பக்கத்தில் இருக்க அமிர்தா யூனிவர்சிட்டி கேம்பஸில் நடக்குது Nagercoil இல். இதில் முக்கியமான விருந்தாளி என்ன, முதல் இது வந்து மிக குறிப்பிடத்தக்கது மாதா அமிர்தானந்தமயி அம்மா வர்றாங்க. அவங்க வந்து ஆசியுரை வழங்குறாங்க, நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அடுத்து வந்து rss உடைய அகில பாரத பொதுச் செயலாளர் மானனீய திரு தத்தாத்திரேய ஹோசபலே அவர்களுடைய வருகை இருக்காது. அவர் ஒரு முக்கியமான விருந்தினராக வர்றாரு. அடுத்து இதுக்கு தலைமை தாங்கிறது டெஸ்ஸி தாமஸ். எல்லாருக்கும் தெரியும், அவங்க வந்து மிசில் விமன் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஆர்டிஓட பழைய தலைமை இயக்குனர், அக்னி ஃபோரோட ப்ராஜெக்ட் டைரக்டர். அதில் வந்து ஒரு சிறப்பு என்னென்னா, நம்ம இந்தியாவில் வந்து இது வரைக்கும் பெண்கள் வந்து அந்த ப்ராஜெக்ட் டைரக்டர் இருந்ததில்லை. இவங்க தான் முதல் முறையாக டைரக்டர் இருந்தாங்க. இப்போ வந்து நூருல் இஸ்லாம் யூனிவர்சிட்டியுடைய துணைவேந்தராக இருக்கிறாங்க. அடுத்து வந்து ஓய்வு பெற்ற அவங்க பழைய முன்னாள் துணைவேந்தர், நம்மள எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் சுதா சேஷன் அவர்கள் ஒரு முக்கிய விருந்தினராக கலந்துக்கிறாங்க. அடுத்து வந்து கலைமாமணி ஸ்ரீமதி விசாகரி, இவங்கெல்லாம் வந்து முக்கியமான விருந்தினர்கள். இதில் அவங்க மாதாஜி குறிப்பிட்ட மாதிரி முக்கியமான விஷயங்கள் அந்த நாலு விஷயங்கள் அவங்க வந்து அவங்க சொன்னாங்க. அதாவது வைபவஸ்ரீ, இந்த பேச்சு போட்டியில் பரிசு பெற்றவங்களுக்கு கொடுத்துக்கிறது. அப்புறம் வந்து அடுத்து நம்முடைய திட்டங்கள், எதிர்கால திட்டங்கள், சேவா திட்டங்களை முன்னெடுக்கிறதுக்கு இது ஒரு துவக்க நிகழ்ச்சியாக நம்ம வச்சுருக்கோம். இன்னும் வருங்காலங்களில் வந்து எல்லா பல்கலைக்கழகங்களோட இணைந்து பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் பெண்களுடைய எம்பவர்மெண்ட்டுக்காகவும் நிறைய நம்ம திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். அதே போல் இன்னும் சில முக்கிய விருந்தினர்கள், ஸ்ரீமதி பிரீதா ரெட்டி, சென்னை அப்பல்லோ மருத்துவமனையுடைய எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்ட், செயல் தலைவர், அவங்க வர்றாங்க. விசாகரி அவங்க கலைமாமணி சிறப்பு சிறப்பு விருது பெற்றவர். அப்புறம் டாக்டர் நிர்மலா அருள் பிரகாஷ், அவங்க கல்வியாளர் மற்றும் சமூக ஆர்வலர்.
சார், இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கான நோக்கம்
நோக்கம் வந்து பெண்களுக்கான ஒரு இதை கொடுக்குறது, எம்பவர்மெண்ட், பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு, அவங்க வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகணும், அதை பற்றி அவங்களுக்கு அறிவுறுத்துறதுக்காக ஒன்று. ரெண்டாவது, நம்ம நிறைய பணிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இருபத்தைந்து ஆண்டுகளாக பணி செஞ்சு அதில் சிறப்பான பணி செஞ்சவங்களுக்கு நம்ம கௌரவிக்கிறதுக்காக நம்ம இந்த நிகழ்ச்சி வச்சிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி நிகழ்வு நடத்திருக்கோமா? இல்லை வரக்கூடிய காலங்களில் என்ன மாதிரியா இருக்கும் நமக்கு?
இல்லை, இதுதான் முதல் முறையாக நடத்துறோம்.
நம்முடைய பயணம் வந்து பெண்களுக்கான திட்டங்களை நம்ம முன்னெடுக்கணும். அதான் நான் சொன்ன மாதிரி இப்போ பல்கலைக்கழகங்களோட சேர்ந்து அவங்களுக்கான முன்னேற்றத்துக்கான திட்டங்களை முன்னெடுக்கணும்.
எவ்வளோ பேர் கலந்துக்கிறாங்க?
எந்தெந்த பகுதியிலேருந்துலாம் வருவாங்க, எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
இதில் கலந்துக்கிறது வந்து நம்ம தென் தமிழ்நாடுங்கிறது இது வரைக்கும் இருக்குது, சேலம் கோயம்புத்தூர் வரைக்கும் இருக்குது. சேலம் கோயம்புத்தூர் முப்பது மாவட்டங்கள்லாம் சொன்னோம். அந்த முப்பது மாவட்டங்கள்லேருந்து குறைந்தபட்சம் ஒரு மாவட்டத்துலேருந்து ஐநூறு அறுநூறு கலந்துக்குவாங்க. நம்ம ஐம்பதனாயிரம் பேரை எதிர்பார்க்கிறோம் அந்த திட்டத்துக்கு. குறிப்பாக வந்து Kanyakumari, தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்லேருந்து நிறைய வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
இங்கேருந்து இருபத்தையாயிரம் பேர்.
ஐம்பதாயிரம் பேர் வர்றாங்கன்னா அவங்களுக்கு வரதுக்கு போக்குவரத்து, அடிப்படை வசதி இது எல்லாம்.
நல்ல பாதுகாப்பு ஏற்பாடுகள், அவங்களுக்கான வசதிகள், தங்குறதுக்கு வசதி, அதாவது குளிக்கிறதுக்கான வசதிகள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். Nagercoil க்கு போகிறதுக்கு முன்னாடி காவல் காவல் கிணறு ஒன்று அங்கே இருக்குது. Kanyakumari யிலேருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே போல் இவங்களுக்கெல்லாம் வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு உணவு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு. திரும்ப அவங்க திரும்பி வர்றாங்களா பஸ்ஸில், அவங்களுக்கு கையில் பேக் பண்ணி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சரி.